சுண்டுனா ஆயிரம் வரும், அது வந்தாலும் விடுறதில்லை.
சொறி நாய் தான் வரும்.
ரெண்டாயிரம் உலகமாய் உலகம் தண்டுடுறமா. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்பது ஏது? ஆடி நம்பலா, அவனி நம்பலா, தாவணி பட்ட பிள்ளைகள் மட்டும் நம்பக்கூடாது. தாடிக்கு சொந்த கணக்கு வீதியில் இலையோட்ட ஓடி போயிருவான்.
பத்து மாசம் சுமந்து பெற்ற தாயை நம்புங்கள் என்பதை எடுத்து கூறி, ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பேணி வளர்க்கப்பட்டவள் என்று சொல்லக்கூடியவள் தாய். ஒரு கண்ணு தெரியாத குருட்டு தாய் தன்னுடைய கணவன் இறந்து போனால் தன்னுடைய மகனை படிக்க வச்சு பெரிய ஆக்க தன்னுடைய நிலங்களை பூரா வித்து படிக்க வைக்கிறா. மகன் படிச்ச பெரிய பணக்கார டாக்டர் ஆயிரான், நான் பெத்த மகனே டாக்டர் ஆயிட்டான் கட்டி பிடிக்கும் போது பத்து படிச்ச பெரிய டாக்டரின் பக்கத்துல இருக்க அவர் கண்ணு தெரியாத குருட்டு தாயினுடைய அம்மா சொல்ற அசிங்கமா இருக்கு, வீட்டை விட்டு வெளியே போடி இந்த தலைமையில பிடிச்சு வெளியே தள்ளி விடுறா. இந்த தாயாப்பட்டவ அழுதுகிட்டே போய் சாகக்கூடிய நேரத்துல ஒரு முக்கியஸ்வர கூட்டு கடிதத்தை கொடுத்தாளாம். நான் இறந்துட்டேன்னா என்னுடைய பிரேதத்தில் கடிதத்தை வச்சு எரிச்சிருங்க, ஒரு வேளை நல்லடக்கம் செய்யறனுடைய மகன் வந்தான் அவனை கடிதத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லி எழுதியிருந்தாளாம். அந்த கடிதத்தில் என்ன எழுதிச்சுன்னா, அப்பா மகனே, கண்ணு தெரியாத குருட்டு தாய், கண்ணு தெரியாத குருட்டு தாய் தன்னை உங்களிடமா அனுப்புன. ஏன் கண்ணு குருடானதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமாப்பா? நீ சின்ன வயசுல விளையாண்டுகிட்டு இருக்கும்போது படாத பொருள்பட்ட உன்னுடைய கண் வென்று அழிஞ்சு போச்சு. டாக்டர் ஐயா சொன்னாங்க, நீ பெத்த மகன் கூட நான் போறேன்னு சொன்னாங்க. இந்த பெத்த மனசு கேட்கலையா, நான் பெத்த மகன் கூட நான் போறதுக்கு என் மனசு கேட்கல.
டேய்,
அதனால என் மனசை கல்லாக்கிக்கிட்டு ஏன் கண்ணை பிடிங்கி உனக்கு நான் வச்சேன்டா, அதனால ஏன் கண்ணு குருடுன்னு சொல்லி உண்மை எழுதியிருந்தாலாம். இதை ஏன் நான் உங்க சொல்றேன்னா, நீங்க உண்மையான ஆம்பளையாக, உண்மையான மனிதனாக, உண்மையான மகனாக இருந்தா யார் ஒருத்தன் தாய் தகப்பனை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறானோ அவனே உண்மையான ஆம்பளையாக மனிதனாக மகனாக இருக்க முடியும் என்பதை எடுத்து கூறி அந்த அம்மாவா பாடி நாடகத்தின் என்பது நன்றி, வணக்கம். முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு நாள் தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து அம்மம்மாருளையோ அம்மா தோளுலையோ நான் உறங்கு ஏன கட்டி காட்டுலையும் மேட்டிலையும் நித்தம் வேர்வை நித்தம் சுட்டி எனக்காக பாடுபட்ட சாமி என்னைக்குமே நீதாயே சாமி.
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவு பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாமே துசுதும்பு சேராமே, எறும்பு அண்டாமே துசுதும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி உண்ணாமே பால் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. ஆ கட்டி வெள்ள கொடுத்து அப்பங்க சொல்லி கொடுத்த அன்னாட கூல கொடுத்து நெல்லுத்தொரு பொங்கி கொடுத்த. ஆ கட்டி வெள்ள கொடுத்து அப்பங்க சொல்லி கொடுத்த அன்னாட கூல கொடுத்து நெல்லுத்தொரு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடுவு நட்டு தாழ் சட்டை தச்சு கொடுத்த திருவாடு சேர்த்து வச்சு சீலத்தொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காடலன்னா
அங்கமே பதறி நிப்ப அம்மா ஆ, ஆ, ஆ.
கொஞ்ச நேரம் காடலன்னா அங்கமே பதறி நிற்ப. காய்ச்சல் வந்து நாம் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. என் பிள்ளை கலெக்டர்னு எட்டு ஊரு
சொல்லி வப்ப
தாலிய வித்து கூ தாய
என்ன படிக்க வச்ச
உன்னை பட வார்த்தை இல்லம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா, உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கே முன்னாலே எல்லாமே சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாடா வாக்கப்பட்டு கோபுரமான அவசர கொடுமையை தாங்கிக்கிட்டு குடிகார அப்பனுக்கு அடிமாடா வாக்கப்பட்டு கோபுரமான அவசர கொடுமையை தாங்கிக்கிட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனை வச்சு ஆயுசுக்கும் தாங்கி புட்ட அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட பட்டதும்ப போது முன்னா பாதி
பாதியில உசுர விட்டு அம்மா.
பட்டதும்ப போது முன்னா பாதியில உசிர விட்ட பட்டு தொட்டு கட்டிட போடு பத்த மூங்கில் வெட்டு விட்ட ஆறார சொன்ன வாய் அரிசி போட வத்து புட்டு பை கூடத்த சுமந்த என்ன ஓட ஒடுக்கே வத்து புட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கு பாதிமகி சும்மா பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கு பாதிமகி சும்மா. ஆராரிரோ ஆராரிரோ ஆரிரோ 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 ஆரிரோ.